வணக்கம். நம்ம பொதுவாக இப்போ பார்த்துட்டு இருக்கிற விஷயத்தில் வடக்கு கிழக்கு ரெண்டு சேர்த்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு உடலில் மூளை எந்த அளவுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறதோ அந்த மாதிரி ஒரு இல்லத்தில் வடக்கு கிழக்கு பகுதி மிக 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 முக்கியம். அப்போ அந்த வடக்கு கிழக்குல ஒன்றா வடக்கு வாசலாக இருந்து கிழக்கு ஜன்னல் இருக்கலாம். கிழக்குல வ கதவை வைத்து வடக்குல ஜன்னல். ஆக மொத்தம் வடக்கு கிழக்கு திறந்த பகுதியாக, சூரிய ஒளி நல்லபடியாக வரக்கூடிய பகுதியாக, காற்றோட்டமாக இருக்கிறது தான் இதில் கான்செப்ட். அப்போ வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்டால் ஆட்டிசம், உடல் ஊனமுற்ற நிலை, குடும்ப தலைவர் சந்ததி பாதிக்கப்படுறது, பொருளாதார வளர்ச்சி தேக்க நிலை, திடீர் மரணங்கள், தவறான உறவுகள், சரியான ஆளுமை திறன் இல்லாத நிலை, இதெல்லாம் இந்த வடக்கு கிழக்கு பாதிப்பு இருந்துச்சுன்னா நிகழும். கண் பார்வை, பார்வை குறைதல், திடீர் பொருளாதார வீழ்ச்சி, இதெல்லாம் நிகழுங்க. இதை தவிர இன்னும் நிறைய இருக்கு. இருந்தாலும் இந்த வடக்கு கிழக்கு ஒரு வீட்டுக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்போது இது நம்ம வீட்டோட தன்மையை பார்த்து தான் முடிவு பண்ணணும். எல்லாருக்கும் இந்த அமைப்பு கிடைக்குமானா வாய்ப்பு குறைவு. சில பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க, அதில் எல்லாம் வடக்கு கிழக்கு சிலதெல்லாம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கும். பொதுவான ஒரு சின்ன ரெமெடி சொல்கிறேன், இது கூடுமான வரைக்கும் நல்ல பலனை கொடுத்துருக்கு. வடக்கு கிழக்கு பகுதியில் ஒரு செம்பு பாத்திரத்தில் கலசம்னு வச்சுக்கோங்களேன், அதில் தண்ணி ஊற்றி கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு தினமும் அந்த வடகிழக்கு மூலையில் வைங்க. அடுத்த நாள் அந்த தண்ணியை செடி மரங்களுக்கு ஊற்றிடுங்க. இது தினசரி பண்ணீங்கன்னா வடகிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் அதோட பாதிப்பிலிருந்து வெகு விரைவில் மீண்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.